இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பருப்பே இல்லாமல் நம்ம டக்குன்னு ஒரு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி, ஒரு 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் புளி, இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்து நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடுவோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க. இப்போ நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா காரத்துக்கும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு காரம் வேணுமோ. நான் இப்போ 2 மிளகா எடுத்து அடித்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு பார்த்துடலாம். பாத்திரம் வச்சு இப்போ ஆயில் 2 ஸ்பூன் சேர்க்குறேங்க. இப்போ காயட்டும், எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு, ஜீரகம், இப்போ கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் வர மிளகா ஒரு மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். ஏன்னா காரம் அதிகமாகிடும், நம்ம மிளகா வேறு அடிச்சிருக்கோம். இப்போ பொடியும் நம்ம சேர்க்குறதுனால இப்போ லைட்டாக ஒரு நம்ம எப்படி சாம்பார் இட்லி சாம்பாருக்கு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இது ரெடி பண்ண போகிறோம். இது நல்லா ஒரு தக்காளியெல்லாம் கிராக்கியாக இப்போ விலையெல்லாம் அதிகமாக வைக்கல, நம்ம டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சாம்பார் ரெடி பண்ணிடலாங்க. பருப்பும் இல்லாமல் இப்போ வெங்காயம் லைட்டாக ஒரு தக்காளி இருந்தாவே போதும், சாம்பார் டக்குன்னு வச்சிடலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது இட்லிக்கு சாப்பிடையில இட்லி தோசை. இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கதை இதில் ஊற்றிடலாம். இந்த சாம்பார் வந்து தண்ணியாக தாங்க வைக்கணும். நம்ம எந்த அளவுக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு நம்மளால் தண்ணியை சேர்த்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. சாம்பார் பொடி நான் வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இதில்.
ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ சாம்பார் பொடியில் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா கொதிக்கணுங்க. அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வேகணும். இதில் நம்ம சேர்த்து அரைச்சதெல்லாம் நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா வேகட்டும், நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த சாம்பாருக்கு நம்ம சேர்க்குறதுக்கு பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேங்க. அந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்த அளவுக்கு வந்து வெங்காயம், இப்போ நான் வச்ச சாம்பார் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் நான் இந்த அளவு இப்போ பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வைக்கிறா இருந்தாலும் அந்த அளவுக்கு தக்கன கொஞ்சம் நிறையா எடுத்துக்கோங்க. இது நல்லாயிருக்கும் சாம்பார் டேஸ்ட்டாக, ஹோட்டலில் வைக்கிற சாம்பார் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. டக்குன்னு வச்சிடலாம், ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இதையும் சேர்த்துடலாம் கொதிக்கிற சாம்பாரில். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டணுங்க. கலந்து விட்டுட்டு கட்டி பட்டுறாமல் டக்குன்னு கிண்டிடணும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா இந்த சாம்பார் வந்து தண்ணியாக இருக்கணும். அது இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் அளவு மட்டும் கொதிச்சா போதுங்க. இந்த பச்சை வாசனை போக நம்ம இன்னும் ஒரு இப்போ 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இன்னும் 2 நிமிஷம் அஞ்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம லைட்டாக மல்லி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இட்லியில் சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இந்த இட்லிக்கு சாம்பாருக்கும் தாங்க அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். தோசை எதுக்குனாலும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.